Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா? Lyca production.
நிச்சயமாக மோகன்ராஜ், கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்த வேளையில் தற்போது தமிழகத்தின் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க ஆரம்பமாகியுள்ளது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி, போலூர், கலசப்பாக்கம், ஜவ்வாதுமலை, கண்ணமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முழுவதும் தொடர்ந்து விடிய விடிய மழை கனமழையாக கொட்டி கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரண்டாவது பெரிய அணையாக விளங்கி வரும் படவேடு செண்பகத்தோப்பு அணை தற்போது அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட இந்த அணையில் ஐம்பத்தி ஐந்து அடி கனமே நீர் தற்போது தற்போது நிரம்பி வருகிற கடல் போல் காட்சியளித்து வருகிறது. மேலும் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் உள்ள நீர்வரைகளில் தொடர்ந்து நீர்வரத்து அதிக காணப்பட்டு வருவதால் அணைக்கு வினாடிக்கு நூத்தி ஐம்பது கனஅடி நீர் வந்து கொண்டிருப்பதால் தற்போது அணையின் அணையின் நீரானது வெகுவென உயர்ந்து வருகிறது. இந்த அணை நீரானது ஜவ்வாது மலையில் இருந்து வருவதால் மேலும் ஒரு அணைக்கு நீர்வரத்து அதிகமாக அதிகரித்து வர அதிகரித்து காணப்பட்டு வருவதால் இந்த அணையை நம்பியுள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி, போலூர், சேத்துப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள நாற்பத்தி மூணு கிராம ஏரிகள் நிரம்புவதுடன் எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் என்பதால் அணையில் தற்போது நீர் நிரம்பிக் கொண்டிருப்பதால் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் மகிழ்ச்சியில் உள்ளனர். மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருவதால் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் படவேடு செண்பகத்தோப்புக்கு அணைக்கு வரும் நீரை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் அணையின் பாதுகாப்பு கருதி கருத்தில் கொண்டு என்ன அணையிலிருந்து கமண்டல நாகநதி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்படலாம் என்று என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். எனவே இந்த கமண்டல நாகநதி ஆற்றின் கரையோரம் இருக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டு கேட்டு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரவு நேரங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அணை என்ன எந்நேரமும் முழு கொள்ளளவை எட்டும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.